லவ் இருக்குது, ரொமான்ஸ் அண்ட் சீக்வன்ஸ் நல்லா இருக்குது, சாங் இருக்குது, நல்லா இருக்குது இப்படிலாம் சொல்லிட்டு ஹீரோயின் கருப்பாக இருக்குது, அது நல்லா இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு.
முதல் மேடை நான் இந்த மாதிரி எங்கேயும் பேசுனது கிடையாது. என்ன மாதிரி புது முகங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூவியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு இங்கே நான் புஷ்பநாதன் அண்ணாக்கு நான் thank you சொல்லணும். ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த மூவியில் ஒரு செகண்ட் லீட் கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் வந்து முன்னாடி தியேட்டரில் நிறையா பண்ணியிருக்கேன் நான். ஸோ நான் தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறையா இது நான் பண்ணி தான் வந்திருக்கேன். ஸோ அப்படி பண்ணுறப்ப எனக்கு டக்குன்னு எங்கேயுமே சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு மூவிலெல்லாம் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் தான் நான் நிறைய பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்ப இந்த படம் வந்து எனக்கு முக்கியமான படம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இது கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். உங்களை வெயிட் பண்ண வச்சு மன்னிச்சுங்க, டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டதுனால தான். இங்கே வந்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் பெரிய thanks. கண்டிப்பாக படம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எழுதிருவீங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் டீமுக்கு நான் வந்து ஒரு பெரிய thank பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இயக்குநர்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். அவர் கூட நான் 2 ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணேன். அவர் ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு சரணா இதை நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டீமாக எஃபர்ட் போட்டு ரிஹர்சல் ப்ராப்பராக பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு அப்படியே படத்தை கொண்டு வந்து முடிச்சிட்டோம். ஓகே, படம் முடிச்சிட்டோம், ஆனால் அதை நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது கேபிள் சங்கர் சார் தான். ஸோ சார் இயக்குனருக்கு வந்து ரொம்ப வருஷமாக சார் தெரியும், அதனால அவரோட சப்போர்ட்டிவில் ஒரு வழியாக கொண்டு வந்துட்டோம். அப்புறம் என் கூட ஒர்க் பண்ணவங்க விக்னேஷ் ரவி, விக்கி, செல்டன், டிஎஸ்கே, பிரியதர்ஷினி, நாங்கள் எல்லாருமே ஒரு விஷயம் மட்டும்தான் நினச்சோம். ப்ரொஃபஸர் இயக்குனர் சார், அதான் புஷ்பநாதன் சார் வந்து இதுதான் நம்ம படம், இதுதான் பண்ண போகிறோன்றதை எங்களுக்கு சொன்னதில் புரிஞ்ச ஒரு விஷயம் கொண்டு வந்தோம். எனக்கு பர்சனலாக இந்த படம் எப்படின்னா, நான் இது வரைக்கும் என்ன நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எப்பவுமே டல்லாக அழுக்கா அப்படியே இருப்பேன். பட் என்ன ஃபஸ்ட் டைம் இப்படி ஃப்ரெஷ்ஷாக இப்படியும் காமிக்க முடியும்னு காமிச்சதுக்காக ரொம்ப நன்றி இயக்குனர் சார். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிஜமாவே இந்த படம் நடிக்கும்போது தெரில கல்யாணத்திற்கு பின் அப்படிங்கிறது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில டைலாக்ஸ்லாம் நமக்கே லைஃப்பில் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னீங்க, இப்போ எப்படி சொல்கிறீங்க அப்படிலாம் நமக்கே இருக்கும். ஸோ ரியல் லைஃப்பில் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் எழுதிருக்காரு அப்படிங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸில் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. உண்மையாக அது ஒரு விஷயம். ஸோ ஓவரால் படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டோம். படம் பாருங்கள், நாளைக்கு ரிலீஸ். மக்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஓவரால் சாருக்கு அண்ட் எல்லாருமே டீமுக்கு, எங்கள் எடிட்டர் பேசின மாதிரி தர்ஷன் மியூசிக் டைரக்டர், ஓவரால் எங்கள் டீம் எல்லாத்துக்குமே வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்ந்து ப்ரே பண்ணுவோம், நல்லதே நடக்கும். Thank you all. Press media நான் திருப்பி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய சாருங்க மேம்லாம் இங்கே இருக்கீங்க. ஸோ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அழகழகான கேப்ஷன் போட்டு இந்த சின்ன டீமை அழகாக சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணுவீங்க நம்புகிறேன். Thank you, thank you so much.
நன்றி.
இந்த இடத்துல நான் வந்து டைரக்டர் அப்படின்னு சொல்லி நிற்கிறதுக்கு முதல் முதல் காரணம் வந்து செந்தில் அண்ணா. அவர் ஆக்சுவலாக திருச்சியில் இருக்க எங்கள் கிராமத்தில், நாங்கள் இதெல்லாம் எங்கள் கிராமம், அந்த நேரம் துபாயில் இருக்கேங்க. நான் மகாராஜா முடிச்சிட்டேன். அந்த இடத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ ஃபஸ்ட்டு செந்தில் எனக்கு thanks சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன். தேங்க்யூங்கண்ணே. அவர் ஆக்சுவலாக துபாயிலேருந்தே வந்திருக்காரு இந்த ப்ரெஸ் மீட்காகவே. தேங்க்ஸுங்கண்ணா. ஓகே, ஸோ எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணலன்னா நான் okay. So first of all print press website எல்லா மீடியா நண்பர்களுக்கும் நன்றி, உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு. ஸோ ka mu ka pi start பண்ணது எங்கே என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக முத முத இது வந்து ஒரு பிளேவாக எழுதும்போது ka mu ka pi டைட்டிலேருந்து ஆரம்பிச்சிது. ரெண்டு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாரும் ஸ்கூல்லேருந்து கிமு கிபி அப்படின்றது நம்ம எல்லாம் கடந்து தான் வந்திருப்போம் ஸ்கூலில். ஸோ கண்டிப்பாக கேட்சியாக இருக்குன்னு சொல்லி டைட்டில் வந்து ka mu ka piன்னு சொல்லி ஒரு பேஸில் ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் நிறைய இடங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸே கூட ஸ்கூல் காலேஜஸில் லவ் பண்ணிட்டு ஒரு மேரேஜ் லைஃப்பில் போகும்போது ஒரு 5 வருஷம் 6 வருஷம் லவ் பண்ணவங்க கூட ஒரு மேரேஜ் லைஃப்பில் போகும்போது ஒரு வருஷம் 2 வருஷம் கூட அவங்களால they are not able to live with marriage லைஃப்பில். ஸோ டிவோர்ஸில் போகும்போது என்னன்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாருக்குமே வந்து ஒரு இமோஷனல் இம்பேலன்ஸ், சோஷியலாக ஒரு ப்ரெஷர், ஸோ இந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு லாங்கிங், ஒரு வேற ஒரு லைஃப்பை கம்பேர் பண்ணி இருக்காங்களோ அப்படின்ற ஒரு மொமெண்ட் இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து தான் அந்த கதையானது உருவாக்கப்பட்டுச்சு கதையாக. ஸோ படம் ஆக்சுவலாக கம்ப்ளீட்டாக ஒரு 13 நாளில் ஷூட் பண்ணோம். 13 நாளில் ஷூட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் திங் ஒரு ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு, ஸ்கிரிப்ட் முடிச்சதுக்கப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட் ஃபைனல் பண்ணிட்டு we did rehearsal for about 10 days. ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் ரீடிங் ப்ளஸ் ரிஹர்சல் பண்ணோம். எக்ஸாக்டாக எங்கெங்கே போகிறோம், என்னென்ன ஷார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத பண்ணோம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 5லேருந்து 6 சீன் ஷூட் பண்ணோம் ஆக்சுவலாக. ஸோ எங்கே ஷூட் பண்ண போகிறோம் அங்கேயே ரிஹர்சல் பண்ணோம். ஸோ டிஓபி பயங்கர சப்போர்ட் ஆக்சுவலாக. நாங்கள் ஆப்பிளில் ஒரு ஆப் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எந்த கேமரா யூஸ் பண்ண போகிறோமோ அந்த லென்ஸ் என்ன லென்ஸ் வரும், என்ன டென்சிட்டி வரும் எல்லாமே பண்ணிட்டு we gone with complete. எப்படி நம்ம ஸ்டோரி போர்டு போடுவாங்களோ இப்போ வந்து அந்த கேமராலே கம்ப்ளீட்டாக ஒரு லிஸ்ட் வச்சுட்டு தான் நாங்கள் ஷூட் பண்ணவே போனோம். ஸோ வர்ற எல்லாத்துக்கும் அந்த இது இருக்கும், எந்த ஷார்ட்டு இன்றைக்கி அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாத்துக்குமே இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோன்றது எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும். அதனால் ஈஸியாக எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ லிமிட்டடான ஒரு பட்ஜெட் இருக்குது. ஒன்று ஐயோ நம்மள்ட்ட பட்ஜெட் இல்லைன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி உட்காரலாம், இல்லை இதில் என்ன பண்ண முடியும்னு சொல்லி ஒரு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சேலஞ்சிங்காக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ முடிச்சிட்டோம். அவுட் வந்து ஸ்க்ரீன் பண்ண ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீமுக்கு. டிஸ்ட்ரிபியூஷன் ஃபஸ்ட்டு ஒரு டீம் வந்து பார்த்தாங்க. பார்த்த பிறகு ஒரு ப்ரொடியூசர் சார் வந்தார். வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தார். வந்துட்டு ஃபைட் இருக்குது, நல்லா இருக்குது, லவ் இருக்குது, ரொமான்ஸ் அண்ட் சீக்வன்ஸ் நல்லா இருக்குது, சாங் இருக்குது, நல்லா இருக்குது இப்படிலாம் சொல்லிட்டு ஹீரோயின் கருப்பாக இருக்குது, அது நல்லா இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. நான் சொல்லி கேட்குறேன், இல்லை சார் இப்போ நம்ம பாலுமகேந்திரா சாரோட படங்கள், பாரதிராஜா சாரோட படங்கள் எல்லாம் ஹீரோயின் அப்படி தானே இருந்தாங்க சார், அந்த மாதிரி ஒரு லைவாக இருக்கும், சரிதா மேம் இது மாதிரி ஒரு லைவாக இருப்பாங்களே சார் அப்படின்னா, இல்லை தம்பி அது ஆடியன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்களே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாரு. இல்லை சார் இப்போ இந்த மாதிரி தான் ஹீரோயின்ஸ் இருந்தாங்க தம்பி, அப்போ தியேட்டருக்கு வந்தவங்க எல்லாரும் கருப்பாக இருந்தாங்க, மாநிலமாக இருந்தாங்க, ஈஸியாக கனெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் ஃபேராக இருக்கிற மாதிரி தான் அட்டென்ஷன் சீக்கிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்க்ரீன் பண்ணோம். அப்போ கேபிள் சிங் சார் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சி ஹீரோயின் அது இது எல்லாத்தையும் விட்டாலும் படம் இமோஷனலாக கனெக்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் திங், நீங்கள் எவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணாலும் ஒரு ஆக்ஷனாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் என்ன ட்ராமா இருக்கலாம், எப்போ இமோஷனல் கனெக்ட் ஆகுதோ அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த படத்தில் இமோஷனல் கனெக்ட் ஆகுது. ஸோ நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கும் இந்த இதுக்கும் வந்து கம்ப்ளீட்லி ஃபார் அவே தான் இருக்குது. ஸோ இது ரீஎடிட் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. பண்ண முடியும் சார் சொன்னேன். ஸோ ரீஎடிட் பண்ணோம். திரும்ப ஒரு சில அவர் பண்ணும்போது எனக்கும் சொல்ல தோணுச்சு. அப்புறம் ஒரு சில சீக்வன்ஸ் அடிஷ்னலாக எழுதும்போது அப்புறம் அடிஷ்னல் சீக்வன்சஸ் பண்ணி பண்ணும்போது அப்புறம் லால் சார், ராமச்சந்திரன் சார் எல்லாமே இன்னும் பூஸ்டப் பண்ணாங்க. ஸோ ஒரே நாளில் 18 நிமிஷத்துக்கான ஃபுட்டேஜ் வந்து ஷூட் பண்ணோம். ஒரு 24 ஹவர்ஸில் கம்ப்ளீட்டாக அந்த எடுத்த ஒரு ஷாட் கூட வேஸ்ட் ஷாட் கிடையாது. கம்ப்ளீட்டாக எடுத்து அப்படியே படத்தில் ஃபிட் பண்ணுற அளவுக்கு திரும்ப ரீஷூட் பண்ணி ஆட் பண்ணணும். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய 1 hour 37 minutes run duration இதை விட ஒரு 2 to 3 minutes எக்ஸசிவாக இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ இது வந்து எங்கே இருந்துச்சுன்னா ரெண்டு விஷயம். ஸ்கிரிப்டிங்காக நான் டைரக்ட் நிதின் சாரோட மகாராஜா ஒர்க் பண்ணிருக்கேன். ஸ்கிரிப்டிங் அவர் கன்வின்ஸ் ஆகிற வரைக்கும் கேட்டுட்டு அதை போட்டு அடித்து துவைச்சு அப்படி தான் கொண்டு வருவார். நம்மள்ட்ட கொண்டு வந்து சொல்லும்போது அதனால தான் ஸ்கிரிப்ட்லேயே இருக்கும் எக்ஸாக்டாக எடிட் பேட்டர்ன் எங்கேவா இருக்கும், அடுத்த லுக் அண்ட் பேட்டர்னாக இருக்கும், சில இதில் ஷார்ட் டிவிஷனாகவும் இருக்கும். இது என்னவா நரேட் பண்ணுற முதற்குள்ள அவர் சொல்லிட்டு வருவார். அடுத்து வந்து கொட்டேஷன் கேங்கிற ஒரு படத்தில் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டரும் ப்ரொடக்ஷன்லேயே ஒர்க் பண்ணேன். ஸோ ஒவ்வொரு நாள் ஷூட் போகும்போது 26 லட்சம் என் கையில் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சம் 13 நாள் நான் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணேன். அது பண்ணும்போது ஒரு நாள் லைட்டுக்கு எவ்வளோ தேவை, டெக்னீஷியனுக்கு எவ்வளோ தேவைப்படும், கேமரா முன்னாடி சாப்பாடு எவ்வளோ, அப்படி என் டு என் தெரிஞ்சதுனால தான் இது பண்ண முடிஞ்சிச்சு. நிறைய பேர் கேட்பாங்க ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் தான் படம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் தான் படம் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. நல்ல ப்ரொடியூசர் இல்லை நல்லா இன்வெஸ்ட் பண்ணுற ஆட்கள் இருந்தால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் இப்போது நான் பர்சனலாக பார்க்குறது வந்து நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கு அந்த இடத்துக்கு சொல்ல வரல. நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் இது யார் கன்சியூம் பண்ண போகிறாங்க, யார் செட் ஆஃப் ஆடியன்ஸ், இங்கே சிட்டி மாதிரி மல்டிப்ளெக்ஸில் மட்டும் போடுவோமா இல்லை சிங்கிள் ஸ்க்ரீன் இந்த மாதிரி போக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய தேதிக்கு மேபி முன்னாடி தேவையில்லை, இன்னைய தேதிக்கு டிரெக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் பர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா, தேட்டரை என்ன மாதிரி அப்சர்வ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா it will become very easy. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் பண்ண போகிறோம் இல்லை வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் எடுக்கிறோம்னா இது ஒருத்தருக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்குறோன்னா, இப்போது சிங்கம்புலி சார் வந்து புதுசாக வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு லுக் அண்ட் ஃபீல் கிடைச்சது இல்லை. அது வந்து not in terms of money, வேற ஒருத்தர் கூட கொண்டு வந்து ஒரு டைரக்டர் நினைச்சா கன்விக்ஷனை பண்ண முடியுன்றது என்னோட டேக். அது இதில் நாங்கள் 100% ஒர்க் பண்ண செஞ்சோம். ஸோ சரண்யா அவங்க பண்ணதுக்கு முழு முதல் காரணம்னா, அதுக்கு முன்னாடி நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணோம். காவல் தெய்வம் சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் விமன் போலீஸ்னை பற்றி. ஆக்சுவலி என் ஒய்ஃப் போலீஸ். ஸோ அவங்க சொன்ன இன்ஸ்பிரேஷன்ல அந்த ஆக்சுவலாக அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்குது. ஒரு விமன் போலீஸ் ஒரு நாள் டியூட்டி என்னவா இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 56 ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிட்டு வேர்ல்டு வைட் 26 அவார்ட்ஸ் ஆக்சுவலாக வின் பண்ணிச்சு. ஸோ அதுலேருந்து தான் நிதின் சார் என்னை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இது பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த ஒரு டேக். அதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸ் ஒரு ஷார்ட் பண்ணணும். இது பண்ணும்போது ரெண்டு விஷயம் ரீசன் முக்கியமாக பண்ணணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். அப்புறம் அந்த கால் ஷீட்ன்ற இஷ்யூவோ இல்லை வந்து ஆர்டிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ரகிள் நமக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா நம்மள்ட்ட இருக்க போகிற லிமிடெட் பட்ஜெட் இதுக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிக்கணும் அப்படின்றதுனால தான் பண்ணோம். அப்புறம் அதுலேருந்து விக்னேஷ் வந்தார். இது எல்லாத்தையும் ஃபார் பெட்டர். டிஎஸ்கே வந்து என்னோட காலேஜ் ஜூனியர் ஆக்சுவலாக. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமே தெரியும். ஆக்சுவலாக அவர் இன்னைக்கு ஷூட்டில் இதில் பொள்ளாச்சி ஏதோ ஷூட்டில் இருக்கார், அதனால் வர முடியல. அவர் வந்து ஒரு சாரி கேட்க சொன்னார், மறந்துட்டேன். ஓகே, ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் அவர் ஆக்சுவலாக நிறைய பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவல் காமெடியனாக இருந்தது லப்பர் பந்தில் ஒரு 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 கிரே ஷேடில் இருக்க ஒரு கேரக்டராக பண்ணணும்னு சொல்லி வந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கைண்ட் ஆஃப் லவ், அவர் பார்க்குற எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு லுக் அண்ட் ஃபீலில் வந்து அவருமே கேரி பண்ணார். அது எங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்க்கு அந்த மாதிரி ஒரு நோன் ஃபேஸ் வரும்போது இன்னும் ஒரு லிஃப்டாக இருந்துச்சு ஆக்சுவலாக எங்களுக்கு. எடிட்டர் ஜிஎம் சுந்தரா இருக்கட்டும், ஜிஎம் சுந்தர் நாங்களும் வந்து மகாராஜில் அசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணோம். எடிட்டர் சிவராஜ் பாலுமதி சாரோட ஸ்டூடெண்ட். கிட்டத்தட்ட நான் அவர் டைரக்டராக இருக்கும்போது டைரக்டர் ஆக்சுவலாக he want to become director. நான் கேட்டதுனால எடிட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த வெர்ஷனே நான் கிட்டத்தட்ட 3-4 வருஷம் இந்த எடிட் பேட்டர்ன் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். எந்த இதுக்குமே சளைக்காமல் ஒர்க் பண்ணி கொடுத்தாப்புல. மியூசிக் டைரக்டர் தர்ஷன், ஜிப்ரான்ஸோட அசிஸ்டன்ட் இருந்தார். எல்லாமே இந்த பட்ஜெட்குள்ளே தான் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருந்தோம். அது எல்லாமே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இமோஷனலாக இது ஒர்க் அவுட் ஆகுது, இது வேறு ஸ்கேலில் வரும்னு சொல்லிட்டு எல்லாமே சப்போர்ட் பண்ண செஞ்சாங்க. இந்த படத்தில் ஒரு சாங் வைக்கலாம் அப்படின்னு சொல்ல போகும்போது எங்கள் மியூசிக் டைரக்டர் அடுத்த படத்துக்கு மூவ் ஆகிட்டார். அவர் அந்த டேட்டில் இருக்கும்போது சமன் சார் அப்ரோச் பண்ணோம். சமன் சார் ரொம்ப எக்ஸலண்டாக ஒரு சாங் கொடுத்தாரு. கண்டிப்பாக நீங்கள் படத்தில் போகும்போது உங்களுக்கு பிடிக்கும். ஓவரால் இந்த படத்தில் கீ ஃபேக்டராக இமோஷனல் நல்லா கேரி ஆகும்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். வழக்கமாக த்ரில்லர், ஹாரர், ஆக்ஷன் படங்கள் வந்து நான் லீனியராக சொல்லுவாங்க. ஒரு லவ் படத்தை நாங்கள் வந்து நான் லீனியராக சொல்லியிருக்கோம். அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். விக்னேஷ் ரவி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நிறைய நாட்கள் வந்து ரவுண்ட் the clock தான் ஷூட் பண்ணிருக்கோம். 24 hours 27 hours தான் ஷூட் பண்ணிருக்கோம். ஒரு நாள் வந்தாலும் அடுத்த நாள் அப்புறம் ஒரு 3-4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கூட ஷூட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே பேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த இவனுக்கு ஒரு விஷயம் இருக்குது, அது எனக்கு க்ளோஸ் எல்லாத்துக்கும் பண்ண செய்யலாம். ஆனால் புதுசாக வந்த ஒருத்தர் வந்து பண்ணணும்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இது எல்லாருமே 100% கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. நாங்கள் 13 நாளில் பண்ணோம் அப்படின்றது வந்து நாங்கள் சொல்கிறது எதுக்கு ஸ்பெசிஃபிக்னா இது பண்ண முடியும், இது பண்ண முடியும், அதுக்கான கரெக்டான ஆட்கள், அதுக்கான டீம் அமைஞ்சிச்சுன்னா எல்லாத்தாலையும் கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு எஃபர்ட். ஸோ கேபிள் செல்வம் சாருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஆக்சுவலாக ஹெச்ஆர் முடிச்சுட்டு ஒரு 4 இயர்ஸ் ஹெச்ஆரில் ஒர்க் பண்ணேன். அப்போ தான் ஒரு படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணதுக்கு சார் சொன்னார், தம்பி ஒர்க் பண்ணு, அதுக்கப்புறம் கற்றுட்டு வா அப்படின்னாங்க. நான் அவர்கிட்ட சொல்லாமே ரிசைன் பண்ணிட்டு வேலைக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த படத்தில் போய் ஒர்க் பண்ணேன். அந்த படம் ட்ராப் பண்ணாங்க 1 இயர் கழிச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, மறுபடியும் திரும்ப அவர் போய் நின்று இப்போ என்ன சார், என்ன சார் இப்படி ஆயிடுச்சு படம் நிப்பாட்டிட்டாங்கன்னா, சரி ஒன்றும் பண்ணல, வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்கும்னா அப்புறம் உடனே அப்ளை பண்ணி அடுத்த ஒரு வாரத்தில் ப்ரொஃபஸரை ஜாயின் பண்ணேன். அவர் சொன்னார், நீ ஒன்றை காப்பாற்றிக்க, சினிமா ஒன்று பின்னாடி காப்பாற்றிக்கும், சரியா, நீ ஃபினான்ஷியலாக வையபிளாக இருந்தீங்கன்னா கன்சிஸ்டண்டாக இருக்கிற ஒர்க் பண்ணினா உனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பண்ண முடியும்னாரு. நான் இப்போது 23 வயசுல திரும்ப வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து ஒர்க் பண்ண செஞ்சேன். அப்புறம் ப்ரொஃபஸர் ஒரு 9 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு பேரலாக அவர் சொன்ன சாட்டர்டே சண்டே இங்கே இருக்கிற நிறைய பெரிய பெரிய படங்கள் முதற்கொண்டு நான் ஸ்கிரிப்ட் டைப் பண்ணேன். சாட்டர்டே சண்டே டிஸ்கஷன் போவேன், அவங்க வந்து வாய்ஸ் நோட் கொடுப்பாங்க, நான் டைப் பண்ணி கொடுப்பேன். அதுக்கு வந்து சேலரி அப்படின்றத தாண்டி எனக்கு வந்து பெரிய எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு நிறைய செட் ஆஃப் கான்டாக்ட்ஸ். நான் அந்த மாதிரி ஒரு பேர் டைப் பண்ண போகிறதுல கோ டைரக்டர் அன்புன்னு ஒருத்தர் மீட் பண்ணுறேன். அவர் தான் கொட்டேஷன் கிராக் படத்தில் ப்ரொடக்ஷன் வர்றாரு, அவர் தான் கோ டைரக்டர் இருக்காரு, அவரும் என்னை கூப்பிட்டு போகிறார், நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இது என்னன்னா ஏதோ ஒரு இடத்துல தொடர்ந்து இருக்கும்போது கன்சிஸ்டண்டாக வந்து ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ அப்படி தான் இவால்வ் பண்ணி வந்தோம். இந்த இடத்துல இது ஒரு நீங்கள் கொடுத்தது ரொம்ப பெரிய புஷ். இந்த சக்ஸஸ் இப்போ நான் 2022 வேலையை ப்ரொஃபஸர் ஜாபை விட்டு கம்ப்ளீட்டாக சினிமாவுக்கு வந்து 2 படம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த டயத்தில் ஃபினான்ஷியல் எனக்கு ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் வயபிள் பண்ணி பார்த்துக்கிறது என்னோட ஒய்ஃப். ஸோ இந்த இடத்துல என் ஒய்ஃப் நான் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிடுறேன் எல்லாத்துக்கும் முன்னாடி. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், யாரோ ஒருத்தர் புஷ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல மாரலாக இமோஷனலாக ரொம்ப பெரிய புஷ்ன்றது கேபிள் சங்கர் சார். நான் சில டைம் சொல்லுவேன், சார் இது உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகுமா தம்பி, இதில் இமோஷனல் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். சின்ன சின்ன அதுக்கு குறைகள் இல்லவே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் சின்ன செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது கனெக்ட் பண்ணிப்பாங்க. நீ இமோஷனல் ஒர்க் அவுட் பண்ணுற, நீ வந்து மற்ற மாஸ் ஹீரோக்கள் இது வந்து இமோஷனல் இந்த குரூ வச்சு இது சக்ஸஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி சார் பயங்கர புஷ் பண்ணாங்க. ராமச்சந்திரன் சார் பயங்கர புஷ் பண்ணாங்க. ஸோ இது இந்த ஒரு சக்ஸஸ், அது பெரிய சக்ஸஸ் சின்ன சக்ஸஸ் அப்படின்னு நாங்கள் கன்சிடர் பண்ணல. இந்த இடம் வந்து நின்னதே நாங்கள் ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வரலன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ரீட்லையும் ஆக்சுவலாக செந்தில் என்ன சொல்லிட்டு சொல்லுவோம். ஆக்சுவலாக அப்போ சொன்னதை இன்னும் சொல்லிருக்கேன். என்னடா பண்ணுறேன், ப்ரொடக்ஷன் அப்ரோச் பண்ணிட்டு ஹீரோ கதை சொல்லிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் இன்னும் அந்த அப்ரோச் தான் இருக்கும். ஸோ பாசிட்டிவாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு card will take us to the next level. இங்கே இருக்க எல்லாருமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் 100% உழைச்சிருக்கோம். நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.